மலை மீது இருக்கும் பெருமாளை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த மலைக்கு மீது இருக்கும் பெருமாளே வந்து ஒரு மலை தான். பல நூறு ஆண்டுகளாக வந்து பழங்குடியின மக்களால் வந்து வழிபடப்பட்ட ஒரு பெருமாள் தான் வந்து இவர். இவர் தான் வந்து vellandappa perumal. இந்த பெருமாள் வந்து எங்கே இருக்காருன்னா velllore மாவட்டம் ஜவ்வாது மலைத்தொடர்களில் தான் வந்து இருக்கார். வேலூர்லேருந்து வரும்போது ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், ஒடுகத்தூர்லேருந்து வரும்போது பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் வந்து இருக்கார். இது போல் வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வந்து ஆஃப் ரோடிங்கில் தான் இந்த கோயிலுக்கு வந்து வர்றது போல் வந்து இருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஓன் வெஹிக்கிளான டூ வீலர் ஃபோர் வீலரில் மட்டும்தான் வந்து இங்கே வர முடியும். இங்கே வந்து தனியாக பஸ் வசதியானது வந்து கிடையாது. பழங்குடி மக்களால் மட்டுமே வந்து வழிபடப்பட்டு வந்த இந்த vellandappa perumal சில வருடங்களாக தான் வந்து வெளியூர் மக்களாலேயும் வந்து வழிபடப்படுதான். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வரணும்னு நினச்சிங்கன்னா மூணாவது சனிக்கிழமை வந்து வாங்க. ரொம்ப வந்து விசேஷமாக வந்து இருக்கும். அன்றைக்கி வந்து அதிக அளவில் மக்கள் வந்து விடியற் காலையிலேருந்தே வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமாள் மீது நீங்கள் பூ கட்டிட்டு வந்து போட்டு ஏதாவது வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா அந்த பூவானது வந்து பெருமாள் மீதே வந்து நின்றுடுச்சுன்னா நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குன்றது வந்து நம்பிக்கை.